நமஸ்காரம். அவரை ஒரு வார்த்தை கேட்டுச் சொல்கிறேன். இந்த வாக்கியம் கணவன் மனைவியினிடத்தில் கேட்டு சொல்வதோ அல்லது மனைவி கணவரிடத்தில் கேட்டு சொல்லுகிறேன் சொல்லுவதோ, அப்பா பிள்ளையினிடத்தில், பிள்ளை அப்பாவிடத்தில், அம்மா பிள்ளைகளிடத்தில், பிள்ளை அம்மாவிடத்தில், அண்ணன் தம்பி, அல்லது வெளியிடத்தில் வேலை பார்க்கும் இடத்தில் இருவர், இங்கெல்லாமே இந்த வார்த்தை இந்த வாக்கியம் பயன்படுத்தப்படும். அவரையும் கேட்டு சொல்கிறேன். அவசியம் அடுத்தவரை கேட்டுத்தான் முடிவெடுக்க வேண்டும். பல சந்தர்ப்பங்களில் அது சரியாக இருக்கும். ஆனால் எல்லா நேரத்திலுமே கேட்டுச் சொல்கிறேன் கேட்டுச் சொல்கிறேன் என்றே சொல்லிக் கொண்டிருந்தால் அதற்கு அடிப்படையில் இப்படியும் கூறுவார்கள், அப்படி கேட்காமல் நாமே ஒத்துக்கொண்டு விட்டாலோ நாமே செய்கிறேன்னு சொன்னாலோ அது அந்த மற்றொருத்தரை அவமரியாதைப்படுத்தியதாகும். அவரையும் ஒரு வார்த்தை கேட்டுத்தானே சொல்ல வேண்டும். அவருக்கென்று ஒரு சுதந்திரம் இருக்கும். இல்லை இல்லை இது வேண்டாம் என்று மறுக்கக்கூடிய சுதந்திரம் அவருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அவர் சரின்னு சொல்லுவார் நினைத்துக் கொண்டு நானும் சரின்னு சொல்ல போக, இல்லை இல்லை அவருக்கு வேண்டாம்ங்கிற எண்ணமாக இருந்தால் நானாக வார்த்தை கொடுத்து விடக்கூடாது. அதனால் அவரை கேட்டு சொல்கிறேன். இது வெளி விஷயங்களில் பொது மனிதர்கள் 4 பேர் சேரும் இடத்தில் அந்த மாதிரி இடங்களில் கேட்டு சொல்வது சரி. ஆனால் வீட்டுக்குள்ளேயே நெருங்கிய உணவர்கள், கணவன் மனைவி, அப்பா பிள்ளை, அம்மா பிள்ளை, அப்பா பெண்ணு, இப்படிப்பட்ட நெருக்கமான உறவுகள், இவற்றுக்குள்ளும் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னால் அதனால் காரியம்தான், நேரம் வீணாகும். இது மற்றொருத்தருடைய கருத்து சுதந்திரத்துக்கு மதிப்பளிக்கிறோம் என்பது மட்டும் நிற்காது, கூடவே இவ்வளவு நெருக்கமானவர்களுக்குள்ளும் அவர் என்ன சொல்வார் என்கிற புரிதல் இல்லை என்றாகும். ஆதர்ச தம்பதிகள் அப்படின்னு போட்டி நடத்துவார்கள். ஒரு பெரிய ஹால், அதனுடைய ஒரு கோடியில் ஒரு ரூம், அடுத்த மற்றொரு கோடியில் ஒரு ரூம். கணவனை அங்கு உட்கார்ந்து வைப்பார்கள், மனைவி இங்கு உட்கார்ந்து வைப்பார்கள். ஒரே கேள்வி இருவரிடத்திலும் கேட்பார்கள். ரெண்டு பேரும் ஒரே பதில் சொல்கிறார்களா? சொன்னால் ஆதர்ச தம்பதிகள். இது சொன்னால் மட்டும் ஆகிவிடப் போவதில்லை. இருந்தாலும் ஒரு வேடிக்கைக்காக இந்த விளையாட்டு வைப்பார்கள்.
ரெண்டு பேரும் ஒரே பதிலை சொல்லுவார்கள்ங்கிற எதிர்பார்ப்பு தானே. அந்த கேள்வி இருவரிடத்தில் கேட்கும் போது இருங்கள் அவர் என்ன சொல்லுவார்னு கேட்டு சொல்லுகிறேன்னு பதில் வந்தால் எப்படி இருக்கும்? நன்றாக இருக்காது. அதனால் தான் சொன்னேன், சில விஷயங்கள் வீட்டில் உள்ளார் என்ன நினைப்பார்கள், நம் வீட்டுக்குன்னு ஒரு பொது கோடு இருக்கிறது, ஒரு பொது நடைமுறை இருக்கிறது, அதன்படிக்குத்தான் நாம் சிந்திப்போம் என்று இருக்க வேண்டுமா இல்லையா? அது இருந்துவிட்டால் பல விஷயங்களை கேட்டு செய்ய வேண்டியதே இல்லை. எல்லாருக்கும் தானே அதில் சம்மதம் வரும். சில பெரிய விஷயங்களை கேட்டுத்தான் செய்ய வேண்டும், அது உண்மை. ஒவ்வொன்றுத்துக்கும் சின்ன சின்னத்துக்கும் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன், பிடியே கொடுக்காமல் கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிக் கொண்டிருந்தால் இப்ப புரிதலே இல்லை. அப்போதுதான் உண்மையில் ஒருத்தருக்கொருத்தர் மனம் ஒற்றுமையாக இல்லை. அது அப்பாவோ பெண்ணோ எந்த உறவாக இருக்கட்டும், அந்த மன ஒற்றுமை இருந்து குடும்பத்துக்கு என்ற ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட், எதற்கோ கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்லுகிறார்கள், அந்தந்த குடும்பத்துக்கு அது இருக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றாகத்தான் நினைப்போம். இதை சொல்லும் போதே எங்கு நெருடல் வரும்னால் அது எப்படி தனி மனிதன் ஒன்றாக நினைக்க முடியும்? இப்படி குடும்பம் ஒன்றாக நினைக்கணும்னு சொல்லி சொல்லித்தான் தனி மனித சுதந்திரத்தையே பழைய காலத்தில் பறித்து விட்டார்கள் என்று சொல்வார்கள். நீங்களே சற்று சிந்தித்தால் இது சரியான கம்ப்ளைண்ட் இல்லைன்னு உங்களுக்கு புரியும். ஒரு குடும்பத்தில் இவ்வளவு நெருக்கத்தோடு இருப்பவர்கள் ஓர் எண்ணத்தோடு இருக்க வேண்டும்னு சொல்லுவது தவறா? அந்த குடும்பத்துக்கு ஒரு இலக்கு, ஒரு லட்சியம் இருக்க வேண்டாமா? அந்த லட்சியத்தை அடைவதில் அவரவருடைய ஸ்கில்ஸ் மாறுபடலாம், அவரவருடைய ஆற்றல் மாறுபடட்டும். மாறுபடுவதுதான் நல்லது. இண்டிவிஜுவாலிட்டி அப்பதான் இருக்கும். அதற்கென்று சிந்திப்பே மாறுபட வேண்டும், ஒற்றுமையாகவே சிந்திக்க கூடாது அப்படி நினைக்க வேண்டாம். குடும்பம்னு சொன்னாலோ, ஒரு சமுதாயம்னு சொன்னாலோ, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்புன்னு சொன்னாலோ அந்த ஒற்றுமை இருக்க வேண்டுமே. இன்னாருக்காக நான் சரி ஒத்துக்கொண்டேன், இந்த விஷயத்தில் அவரும் இப்படித்தான் பதில் சொல்லுவார், அதனாலதான் நானும் சொன்னேன். அந்த தைரியம் வேண்டும். அந்த தைரியம் வர வேண்டுமானால் ஆழமான புரிதல் வேண்டும். அதை விட்டு கொடுத்து விட்டு இல்லை இல்லை நான் தனி மனித சுதந்திரத்துக்காக கேட்டு சொல்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அப்ப புரிந்து கொள்வதற்கே எண்ணம் இல்லை, அந்த டாலரன்ஸ் கூட இல்லை என்றுதான் ஆகிவிடும். நம்முடைய கலாச்சாரம் அப்படிப்பட்டதே இல்லை. நம் பாரத கலாச்சாரம் கண்டிப்பா என்ன சொல்வார் என்பது தெரிந்தே இருக்கும், அதன்படிக்கே நடந்து விடுவார்கள். ஒரு புருவ நெறிப்பு, நெற்றி சுழிப்பில் கூட குடும்பத்தில் உள்ளவர்கள் விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.